நாடார்குல ரத்த உறவுகளே, காக்காவை சொன்னா அண்டங்காக்காவுக்கு கோபம் வருது அப்படிங்கிற மாதிரி இந்த திராவிட முண்டங்களை பத்தி நம்ம ஏதாவது பேசுனா நம்ம இனத்துல உள்ள அண்டங்காக்காங்களுக்கு கோபம் வருது. நமக்கு என்ன இந்த திராவிட முண்டங்களை பேசணும்னு என்ன தலையெழுத்தா? இந்த திராவிட முண்டங்கள் நம்மை பேச வைக்கிறது. என்ன இந்த திராவிட முண்டங்கள் என்ன? யார் இந்த திராவிட முண்டன்னு பாத்தீங்கன்னா, இந்த மண்ணுக்கு பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசிகள் இந்த திராவிட முண்டங்கள். இந்த திராவிட முண்டங்கள் இந்த மண்ணுக்கு வரும்போது எப்படி வர்றாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் குறைஞ்சது நாலு பொண்டாட்டி அஞ்சு பொண்டாட்டியோடு வர்றாங்க. அப்ப நாலு பொண்டாட்டி அஞ்சு பொண்டாட்டி இருக்கக்கூடிய இந்த திராவிட முண்டங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கும் அப்படின்னு பாருங்க. அப்ப அத்தனை பேரும் இங்க குடியேறாங்க இந்த மண்ணுல. நம்ம தமிழர்கள் வந்து ஒரு பெருந்தன்மையா சரி வந்துட்டான், நாலு பொண்டாட்டி அஞ்சு பொண்டாட்டியோடு வந்துட்டான், நாம ஒரு பெருந்தன்மையா இந்த திராவிட முண்டங்கள் சரி இந்த மண்ணுல வாழ்ந்துட்டு போட்டுன்னு பெருந்தன்மையா விட்டா, இந்த திராவிட முண்டங்கள் அதை பெருந்தன்மையா எடுத்துக்காம இந்த திராவிட முண்டங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
முட்டுக்கட்டைகள் பெரிய மன்னர்கள், சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் என்கிற இந்த முண்டங்கள் எல்லாம் யார் அவன் சொன்னதை கேட்டுக்கொண்டு எல்லா ஆட்டமும் ஆடிக்கொண்டு குட்டிச்சுவராக்கினார்கள். உங்களுக்கு
பார்த்துட்டீங்களா உறவுகளே? இந்த திராவிட முண்டங்களை நம்ம பெருந்தன்மையை விட்டா அதுங்க என்ன பண்ணுது? நம் மன்னர்களை கொச்சப்படுத்துறாங்க. தொடர்ந்து கொச்சப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த மண்ணுல பொது வழியில கொச்சப்படுத்துறாங்க. நம்ம மன்னர்களை முண்டன் சொல்றாங்க. நம்ம மன்னர்களுடைய செங்கோலை அவ அவமானப்படுத்துறாங்க. நம் மன்னர்களுடைய அவ அடையாளங்களை அவமானப்படுத்துறாங்க. இந்த திராவிட முண்டங்கள் என்ன பண்ணுதுன்னா, அவங்க நாட்டில் உள்ள குலதெய்வத்தை இந்த மண்ணுல வாழ வைக்கிறதுக்கு நம்ம குலதெய்வங்களை சாத்தான் பிசாசுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த திராவிட முண்டங்கள் அவங்க மொழியை இந்த மண்ணுல வாழ வைக்கிறதுக்கு நம்ம மொழிய சனிய காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றாங்க. அதே போல இந்த திராவிட முண்டங்கள் அவங்க நாட்டு தொழிலாளர்களை இந்த மண்ணுல வாழ வைப்பதற்கு நம் இன தொழிலாளர்களை சோம்பேறிகள் என்று சொல்லுகிறார்கள். நான் என்ன சொல்றேன், நீங்க வந்துட்டீங்க, உங்க பொண்டாட்டி பிள்ளைகளோட நிறைய பேர் வந்துட்டீங்க, வாழட்டும்னு நம்ம பெருந்தன்மையை விட்டா அவங்க நிரந்தரமா இந்த மண்ணுல குடியேறணும், இந்த மண்ணுல நாம நிரந்தரமா இருக்கணும், நம்ம மண்ணை ஆளணும்னு நினைச்சு நம்ம அடையாளங்களை கொச்சப்படுத்தும் போது நாம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நாம எப்படி எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை நாம ஏதாவது சுட்டி காட்டி சொன்னா நம்ம இனத்தவர்கள் சில பேருக்கு அதான் காக்காவை சொன்னா அண்டங்காக்காவுக்கு கோவம் வருது மாதிரி கோவம் வருது. நான் என்ன சொல்றேன், உங்களால எதிர்த்து பேச முடியல, இந்த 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 திராவிடம் செய்யறத நம்ம சுட்டி காட்ட முடியலனாலும் சுட்டி காட்ட சுட்டி காட்டக்கூடிய நம்மளுடைய காணொலிகளாவது ஒரு நாலு பேருக்கு பகிருங்க. பகிர முடியலையா அமைதியா இருங்க. ஏன் திராவிடத்தை சொன்னா உங்களுக்கு கொந்தளிக்கிறேன்? ஏன் கொந்தளிக்கிறீங்க? நம்ம மன்னர்களை நம்ம மண்ணுல அவமானப்படுத்துறான். சேர சோழ பாண்டியர்களை ஒருத்தன் முண்டன் சொல்லி கடந்து போயிட்டான். சேர சோழ பாண்டியர்கள் இல்லாமன்னா நம்ம ஏது, நம்ம இனம் ஏது, நாடார் இனங்கிறது ஏது? அப்படி நம்ம சேர சோழ பாண்டியர்கள் தான் நமக்கு வேறு. அந்த வேறையும் இவன் வெண்ணியை ஊத்தி அழிக்கிறாங்கும் போது நாமெல்லாம் ஏமாத்துறோம், நாமெல்லாம் ஏமாத்துறோம்.
அப்ப அந்த சேர சோழ பாண்டியர்கள் இல்லாம நாம இல்ல, நம்ம இனப்பெருமை இல்ல. நம்ம மன்னர்களை இந்த மண்ணுல இந்த திராவிட முண்டங்கள் அவங்க மன்னர்களை வாழ வைக்கிறதுக்கு கொச்சப்படுத்துறான். இதை எதிர்த்து ஒரு நாலு வார்த்தையாவது கேளுங்க மக்கா, கேளுங்க. நன்றி.